சமீப காலமாக பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது என கூறி வந்த EDAPADI PALANISAMY திடீரென மத்திய அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்தார். அன்று இரவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். இதனையடுத்து சென்னை வந்த EDAPADI PALANISAMY தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்று அமித்ஷா பதிவிட்டிருந்தால் அது அவரது விருப்பம், தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தான் கூட்டணி பற்றி அறிவிக்க முடியும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ரகசியமாக டெல்லி சென்று மத்திய அமைச்சர் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து சென்றுள்ளார். அதிமுக சார்பில் ஏற்கனவே EDAPADI PALANISAMY மற்றும் C V Shanmugam, K P Munusamy, Velumani உள்ளிட்டோர் அமித்ஷாவை சந்தித்து சென்ற நிலையில் செங்கோட்டையனும் தனியாக சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய உள்துறை அமைச்சகம் பரிசீலனை செய்து வருவதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.